தேவையில்லாம பேசாத ஏதாவது.
நான் வந்து ஃபைன் கட்டுறேன்னு சொல்றேன். இப்பயே இங்கேயே கட்டுனா என்கிட்ட காசு இல்ல. எனக்கு டைம் இருக்கு ஃபைன் கட்டுறதுக்கு கட்டுறதுக்கு.
Fine pay.
இந்த காணொலியை எல்லாருமே பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னா, ஒரு உமன் டிராபிக் போலீஸ் ஆபீசர் வாகன தணிக்கையில ஈடுபட்டிருக்கிறாங்க. அப்ப வாகனம் ஒருத்தர் ஓட்டிட்டு வந்திருக்கிறாரு. சில காரணங்களுக்காக அவருடைய வாகனத்தின் மீது ஃபைன் போட்டிருக்கிறாங்க. அந்த பர்சன் என்ன சொல்றாருன்னா, நீங்க சலான் கொடுங்க, நான் வந்து ஆன்லைன்ல கட்டிக்கிறேன், அப்படி இல்லைன்னா டைரக்டா கோர்ட்ல கட்டிட்டு என்னுடைய ஃபைனை நான் க்ளோஸ் பண்றேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. ஆனா இந்த மேடம் என்ன சொல்லியிருக்கிறாங்க, அதெல்லாம் முடியாது, ஆன்லைன்லயும் கட்டவேணா கோர்ட்லயும் கட்டவேணா, இங்கேயே ஆன் ஸ்பாட்ல கட்டினா மட்டும்தான் வண்டியை கொடுப்பேன்னு சொல்லிட்டு வண்டியுடைய சாவியை எடுத்து வச்சுக்கிறாங்க. மேலும் அந்த பர்சனுடைய போனையுமே வாங்கி வச்சுட்டு தான் சொல்லப்படுகிறது. இது நம்முடைய சட்டத்திற்கு புறம்பானதா அல்லது ஆதரவானதுன்னு பார்த்தா இந்திய மோட்டார் வாகன சட்டத்தின்படி இது புறம்பானதுதான். ஏன்னா வாகன ஓட்டி ஒருவர் அவர்கிட்ட சரியான ஆவணங்கள் இல்ல, இல்ல ஏதாவது சொல்றாரு போறாருன்னா ஃபைன் போட்டா அந்த ஃபைனை ஆன் ஸ்பாட்ல கட்டணுன்ற அவசியம் கிடையாது. கோர்ட்ல கட்டிக்கலாம், அல்லது ஆன்லைன் மூலியமா பதினஞ்சுல இருந்து முப்பது நாள்ல அவர் கட்டி அவருடைய ஃபைன் அமௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிக்கலாம். அந்த பார்த்தோம்னா அந்த சாவியை எடுக்கிறதுக்கு காவல்துறையினுடைய அதிகாரிக்கு உரிமை இருக்குதானா? நிச்சயமா கிடையாது. இருக்கு. எப்ப எடுக்கலாம்னா அவர் வந்து கோஆபரேட் பண்ணல, அவர் வந்து போலீஸுக்கு ஒத்துழைக்கலன்னா நீங்க சாவியை எடுத்து வச்சுக்கலாம். அவர் தெளிவா அந்த காணொலியில சொல்றாரு, நீங்க சலான போடுங்க, நான் போயிட்டு டைரக்டா கோர்ட்ல கட்டிக்கிறேன்னு சொல்றாங்க. இன்னொன்னு அதையும் தாண்டி தொலைபேசி, அதாவது போனை வாங்குறதுக்கு காவல்துறைக்கு அதிகாரம் இருக்குதான்னா நிச்சயமா கிடையாது. போனை அவங்க வாங்கி வைக்கிறதுக்கோ போனை கொடுன்னு சொல்லிட்டு பிடுங்கிறதுக்கோ அவங்களுக்கு துளியும் அந்த அதிகாரம் என்பது கிடையாது. இவர்கள் மீது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, அந்த ஜுடிஷியல், அதாவது மேஜிஸ்ட்ரேட் கிட்ட போயிட்டு டைரக்டாவே அப்ரோச் பண்ணலாம். கோர்ட் அப்ரோச் பண்ணி இவங்க மேல நம்ம கோர்ட்ல கேஸுமே ஃபைல் பண்ணலாம். அந்த பார்த்தோம் அப்படின்னாக்க இவங்களுடைய ஹையர் அபிஷியல்ட்ட புகார் கொடுக்கலாம். புகார் கொடுக்கறது மூலியமா இவங்களுக்கு வார்னிங் அண்ட் then ஃபைனுமே விதிக்கப்படும். இன்னும் மோஸ்ட் ஓவர் ஏதாவது அபிசோட்ஸ் பயன்படுத்துறாங்க போறாங்க வராங்கன்னா அவங்களுக்கு சிறை தண்டனையுமே உறுதி.